வணக்கம் நண்பர்களே. ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த கதையை. என்னன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ஐம்பது ஆண்டு வருஷங்களுக்கு முன்னால் எமர்ஜென்சி அப்போ இருந்த பிரதமர் இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கி பதினெட்டாவது லோக்சபா பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிச்சு. இதில் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார். கடந்த ரெண்டு, அதாவது பதினேழாவது பதினாறாவது லோக்சபா இதில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் யாராம யாரும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து தொண்ணூற்றி ஒம்பது இடங்களில் வெற்றி பெற்று தனி மெஜாரிட்டியில் வந்ததுனால ராகுல் காந்தியை எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்க வச்சுட்டாங்க. அப்புறம் இந்த பார்லிமெண்ட்டில் ஸ்பீக்கர் போஸ்ட்டு, அதாவது சபாநாயகர் போஸ்ட்டுக்கு வந்து ஓம் பிர்லாவை என்டிஏ தரப்பில் நிப்பாட்டி வச்சாங்க. அதுக்கு ஏற்றாப்புல எதிர்கட்சிகள் வந்து சுரேஷ் என்பவரை வந்து ஸ்பீக்கர் பதவிக்கு வந்து போட்டியிட வச்சாங்க. இதில் வந்து என்டிஏலேருந்து போட்டி போட்ட ஓம் பிர்லா மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டார் சபாநாயகர். இப்போ வந்து சபாநாயகராக வந்து ஓம் பிர்லா தான் இருக்கிறாரு. ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இவர் போன வட்டம் பதினேழாவது பார்லிமன்ற இதில் வந்து மொத்தம் நூற்றி பதிமூணு எம்பிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தார். அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய செயல் சொல்லி இன்றைக்கி அவருடைய தேர்வுக்கு வாழ்த்து சொல்லி பேசிய பல எம்பிகள் வந்து பேசினாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அவர் ஓம் பிர்லா பதவியேற்று மொதல் ஸ்பீச்சை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அப்போ கொண்டு வரப்பட்ட எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்ட பல மக்களை பற்றி வந்து பேச பேசினார். அப்போ இறந்து போனவங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மௌன விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டாங்க. அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் பூரா வந்து இப்போ எதிர்கட்சி வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறதுனால எல்லோரும் ஒன்று போல் கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்லிமெண்ட்டுக்கு வெளியே பிஜேபி எம்பிகள் எல்லோரும் ஹோர்டிங்ஸாக கையில் வச்சுக்கிட்டு காங்கிரஸ்காரங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனை வருஷம் வந்து இதே கதையை வந்து பாடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி புரியலை. நூறாவது ஜெயந்தி வரும், அதுக்கும் வந்து இதே மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தான் பண்ணாலும் இதனால் நாட்டுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்த எம்பிக்கள் தங்களுடைய தொகுதியோடைய மேம்பாட்டுக்கு வந்து பாடுபடணுமே ஒழிய முன்பு இருந்த ஒழுங்கீனங்களை வந்து மறுபடியும் மறுபடியும் சுட்டி காட்டுறதை விட அதை எப்படி இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நினச்சி பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ வந்து பதினெட்டாவது பாராளுமன்றம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். காரசாரமாக வந்து இந்த வருஷம் இந்த பார்லிமெண்ட் இருக்கும், பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.